இப்போ நாம் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் பதினொன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொடுக்கப்பட்ட படத்தில் n of U equal one twenty five comma Y ஆனது எக்ஸை போல் இரு மடங்கு மற்றும் இசட் ஆனது எக்ஸை விட பத்து அதிகம் எனில் எக்ஸ் கமா ஒய் மற்றும் இசட் ஆகியவற்றின் மதிப்பை காண்க. நமக்கு வெண்படம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே கரெக்டாக பாருங்கள். யூன்னா அனைத்து கணம், அனைத்து கணத்தோடைய எண்ணிக்கை. என் ஆஃப் யூன்னா அனைத்து கணத்தோடைய எண்ணிக்கை எவ்வளோ கொடுத்துருக்காங்க நமக்கு? நூற்றி இருபத்தி அஞ்சு அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதில் நம்ம என்ன கேட்டிருக்காங்க? ஒய் ஆனது எக்ஸை போல் இரு மடங்கு அதிகம். அப்போது ஒய் எப்படி இருக்குமா? எக்ஸை போல் ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. மற்றும் இசட் ஆனது எக்ஸை விட பத்து மடங்கு அதிகம். இப்போ இசட் எப்படி இருக்குது? எக்ஸை விட பத்து மடங்கு அதிகம். சரி, எக்ஸை விட பத்து அதிகம். அப்போ பத்து அதிகம்னும் போது எக்ஸோடைய மதிப்பு கூட பத்தை கூட்டணும். அப்போ எக்ஸோடைய மதிப்பு நமக்கு தெரியாது, கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸ் ப்ளஸ் டென் அப்படின்னு எடுத்துக்கலாமா இதனுடைய மதிப்பு? இங்கே நம்ம எக்ஸு ஒய் இசட்டு இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்கள், வெண்படத்தில் பாருங்கள், எக்ஸு ஒய் இசட்டு இதுக்கு நம்ம நேம் லிஸ்ட் கொடுத்தோம். இப்போ ஏபிசி அப்படின்னும் போது கூட பாருங்கள், இதனுடைய வெட்டு எக்ஸுடைய மதிப்பு தெரியாது, ஒய்யோடைய மதிப்பு தெரியாது. ஆனால் இந்த இரண்டு வெண்படத்துடைய வெட்டுக்கான மதிப்பு என்ன? நாலு. அதே போல் பாருங்கள், ஒய்யோட மதிப்பு தெரியாது, இசட் நமக்கு தெரியாது. இதனுடைய மதிப்பு எவ்வளவு? பதினேழு. சேம் அதே போல் நமக்கு மதிப்பு ஆறு கொடுத்துருக்காங்க. மூணு வெண்படத்துக்கான மதிப்பு மூணு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ இதை வச்சு நாம் எக்ஸு ஒய் இசட்டுக்கான மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்க வேல்யூஸ்லாம் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஒய்யோட மதிப்பு எப்படி இருக்குது? எக்ஸை போல் ரெண்டு மடங்கு அதிகம். அப்போ டூ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அதே போல் இசட்டோட மதிப்பு எப்படி இருக்குது? எக்ஸை பாரு, எக்ஸை விட பத்து அதிகம். இப்போ எக்ஸு கூட பத்து கூட்டணும். இப்போ எக்ஸ் ப்ளஸ் டென். சரிங்களா? இது சமன்பாடு ஒன்றுனும் இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்க போகிறோம். இப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா வெண்படம். இந்த வெண்படத்துலேருந்து எடுத்து எழுதிக்கோங்க, கொடுக்கப்பட்ட வெண்படத்தில் இருந்து. சரிங்களா? இப்போ வெண்படத்துலேருந்து கொடுத்துருக்க மதிப்பு எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம்? எடுத்து எழுதிக்கலாம்.
வெண்படத்திலிருந்து என்னென்ன மதிப்பு இருக்குது? எக்ஸு, அடுத்து ப்ளஸ் நாலு, அடுத்து ஒய், அடுத்து பதினேழு plus Z plus six plus three plus அடுத்து ஃபைவ் ஒரு நம்பர் இருக்கா? இப்போ ஃபைவ் இது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? அனைத்து கணம் யூ. என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இதில் இருக்கிற மதிப்புகளை பாருங்க. நாலும் பதினேழும் கூட்டினா இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று ஆறு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு மூணு முப்பது, முப்பது அஞ்சும் முப்பத்தி அஞ்சு. அப்போது X plus Y plus Z plus முப்பத்தி அஞ்சு ஈக்குவல் நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போது இங்கே எக்ஸு ப்ளஸ்ஸு ஒய்க்கு சமன்பாடு ஒன்று நம்ம என்ன எடுத்திருக்கோம்? ஒய்க்கு பதில் டூ எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோமா? அப்போ ஒய்க்கு பதில் இங்கே வந்து டூ எக்ஸ்ன்னு பிரதியீடு செஞ்சுக்கலாம். அதே போல் இங்கே இசட்டுக்கு பதில் இசட்டுக்கான மதிப்பு என்ன நம்ம எடுத்திருக்கோம்? எக்ஸ் ப்ளஸ் டென்னு எடுத்திருக்கோமா? இசட்டுக்கு பதில் எக்ஸ் ப்ளஸ் டென்னு பிரதியீடு செஞ்சுக்கலாம். ப்ளஸ் முப்பத்தி அஞ்சு அப்படியே வந்துடும், ஈக்குவல் நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ரெண்டு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது. அப்போ கூட்டினா என்ன வரும் நமக்கு? மொத்தமாக நாலு எக்ஸ் வருமா? இப்போ நாலு எக்ஸு ப்ளஸ்ஸு பத்து முப்பத்தஞ்சும் கூட்டினா நாற்பத்தி அஞ்சு ஈக்குவல் நூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த ப்ளஸ் நாற்பத்தஞ்சு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? இப்போ ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் நூற்றி இருபத்தி அஞ்சு மைனஸ் நாற்பத்தி அஞ்சு கழிச்சு என்ன வரும் நமக்கு? நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு லெஸ் பண்ணிட்டாங்கன்னா எண்பது கிடைக்கும். அப்போ ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் எண்பது. சரிங்களா? இப்போ இங்கே பெருக்கலுக்கு நாலு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் எண்பது வகுத்தல் நாலு, ஒரு நாங்க நாங்கள் ரெண்டு நாங்க எட்டு, ஜீரோ அப்படியே வந்துடும். அப்போ எக்ஸோடைய மதிப்பு எப்படி இருக்கும்? இருபது. சரிங்களா? இப்போ எக்ஸோடைய மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ஒய் கண்டுபிடிக்கலாமா? இப்போ என்ன பண்ணுமா? இந்த எக்ஸோடைய மதிப்பு கொண்டு போயிட்டு ஒய்யில் பிரதியீடு செய்யலாமா? இப்போ எக்ஸோட மதிப்பை சமன்பாடு ஒன்று, நீங்கள் ஒன்றில் பிரதியிடுன்னு எழுதினாலும் சரி, இல்லை ஒய்யில் பிரதியிட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம் எடுத்து எழுதுறது. சரிங்களா? ஒன்றாவது சமன்பாடு என்ன? ஒய் ஈக்குவல் டூ எக்ஸ், ரெண்டு இன்ட்டு எக்ஸோட மதிப்பு என்ன? இருபதா? அப்போது இன்ட்டு இருபது, ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ அப்படியே வந்துடும். அப்போ நாற்பது. இப்போ ஒய்யின் மதிப்பு எவ்வளவு? நாற்பது. இப்போ எக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு, ஒய் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து இசட்டு. இப்போ என்ன பண்ணலாம்? சேம் அதே போல் எக்ஸோட மதிப்பை கொண்டு போயிட்டு சமன்பாடு ரெண்டில் பிரதியீடு செய்ய போகிறோம். எக்ஸின் மதிப்பை சமன்பாடு ரெண்டில் பிரதியிட, ரெண்டு போட்டு ரவுண்ட் பண்ணால் அதுக்கு மீனிங் சமன்பாடு. சரிங்களா? ரெண்டாவது சமன்பாடு என்ன?
Z equal x plus ten equal எக்ஸோட மதிப்பு எவ்வளவு? இருபது. இருபது ப்ளஸ் பத்து கூட்டினா முப்பது. இப்போ இசட்டோட மதிப்பு எவ்வளவு? முப்பது. இப்போ எக்ஸு, ஒய், இசட்டு மூணு மதிப்பையும் நம்ம கண்டுபிடிச்சாச்சா? ஃபைனலாக எடுத்து இந்த ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் இருபது கமா ஒய் ஈக்குவல் நாற்பது கமா இசட் ஈக்குவல் முப்பது அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க.